அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, சகோதரிகளே, அன்புக்குரியவர்களே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய உதவியினால் அமல்களும் அதன் நன்மைகளும் என்ற முக்கியமான தலைப்பில் நிறைய தகவல்களை சிறுக சிறுக உங்களுடைய சிந்தனைக்கு நான் தொடராக முன்வைத்து வருகின்றேன். அல்ஹம்துலில்லாஹ், இதன் ஊடாக உள்ளத்தில் இறையச்சத்தை எப்படி வளர்த்துக் கொள்வது என்ற அமைப்பை உங்களுக்கு வழிகாட்டி வருகின்றேன். இன்று ஒரு மனிதனுக்கு ஏற்படக்கூடிய கவலை அல்லது ஏதோ ஒரு நோய், அதற்காக வேண்டி அல்லாஹ்வுடைய தூதர்கள் என்ன நற்செய்தியை சொல்லியிருக்கிறார்கள் என்ற தகவலை தான் உங்களுடைய சிந்தனைக்கு நான் முன்வைக்க இருக்கின்றேன். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், மா யுசீபுல் முஃமின மின் வஸபின், ஒரு மூமினுக்கு ஒரு வலி வருகின்றது, வலா நஸபின், அல்லது ஒரு துன்பம் ஏற்படுகின்றது, வலா சகமின், அல்லது ஒரு நோய் ஏற்படுகின்றது, வலா ஹசனின், அல்லது கவலை ஏற்படுகின்றது, ஹத்தல் ஹம்மி யுஹம்முஹு, அதாவது ஒரு உணரக்கூடிய அமைப்புல ஒரு கவலை வருகின்றது, உள்ளத்திலிருந்து ஒரு கவலை வருகின்றது, இல்லா கஃபர பிஹி மின் செய்யாதிஹி, இது ஒவ்வொன்றுக்கும் அல்லாஹ் என்ன செய்வானா, அவருடைய பாவத்தை அழித்து விடுவான் என்ற நற்செய்தியை முஸ்லிமில் 5030வது ஹதீஸ் இலக்கத்தை நாங்கள் கவனிக்கலாம். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் தான் எங்களுக்கு நோயை தருகின்றான், அல்லாஹ் தான் எங்களுக்கு கவலையை தருகின்றான், அல்லாஹ் தான் ஏதாவது ஒரு நெருடலை, அதாவது நெருக்கடியை தருகின்றான். இதற்கு அல்லாஹ் என்ன செய்கின்றானா, நாம் பொறுமையாக சகித்துக் கொள்வோம் என்று சொன்னால் அதற்காக எங்களுடைய பாவங்களை மன்னிக்கின்றான் என்ற ஒரு நற்செய்தி. பொதுவாக கவலை என்பது எல்லாருக்கும் வரும். ஒரு பிசினஸ் உள்ள ரீதியாக ஒரு கவலை வரும், அல்லது மனைவி இப்படி செஞ்சிட்டாங்க, கணவன் இப்படி செஞ்சிட்டாங்க, பிள்ளை இப்படி செஞ்சிட்டாங்க, அப்படி ஒரு கவலை வரும். அப்ப இந்த கவலைக்கு என்னது, இந்த அல்லாஹ் கவலையை தருகின்றான், அல்லாஹ்வுடைய ஒரு சோதனை, அதற்கு உங்களுக்கு நன்மை இருக்கின்றது, பாவம் அழிக்கப்படும். அல்லது அல்லாஹ்வுடைய சொல்லுகின்றார்கள், ஒரு நோய் அல்லாஹ் தந்துட்டான், அந்த நோய்க்காண்டி அல்லாஹ் என்ன செய்யறானா, உங்களுடைய பாவத்தை அழிக்கின்றான் என்று இப்படி பலவிதமான நற்செய்திகளை மூமின்களுக்கு சொல்லக்கூடிய நாங்க பார்க்கிறோம்டா. நான் நோயாளி, அல்லது எனக்கு கவலை, அல்லது ரோட்டு நடந்து போயிட்டு இருந்தா ஒரு முள்ளு குத்திருச்சு, இப்படி ஏதாவது நடந்துருச்சுன்றால் நம்ம வந்து அல்லாஹ்வை ஏசுறதோ அல்லது அல்லாஹ் வந்து நிந்திக்கிறதோ இல்லாம, அல்லாஹ் என் மீது இரக்கமானவன், அல்லாஹ் என் மீது இரக்கப்பட்டு எனக்கு நோயை தந்திருக்கிறான், அல்லாஹ் என் மீது இரக்கப்பட்டு எனக்கு கவலை தந்திருக்கிறான், நிச்சயம் அதற்கு ஒரு தீர்வை தருவான் என்ற ஒரு பகுதி. இரண்டாவது, அதற்காக வேண்டி அல்லாஹ் என்ன செய்கின்றான், எனது பாவங்களை அழித்து நன்மையை தருகின்றான் என்ற உள்ளத்தில் நினைத்து பாருங்கள். உள்ளத்தில் இறையச்சி ஈமானில் உறுதியை நீங்கள் காண்பீர்கள். எதையெல்லாம் மார்க்கமாக படித்தோமோ கேட்டோமோ விளங்கினோமோ அதையெல்லாம் உள்ளத்தில் இருத்தி வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துவதற்கும் கடைசி நேரத்தில் கடன் இல்லாத நிலையில் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை சொன்னதாக அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் மன்னிக்க செய்வானாக. வஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.